அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சூப்பர் ஆச்சுப்பா. கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டீங்க.
டேய்,
முப்பது வேண்டாம் இதுதான்.
ஒரு விழாவென்றால் எவ்வளவு கடின உழைப்பு தெரியுமா?
ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டங்க.
உழைப்பால் விளந்ததுதான் விழா.
ஆமா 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 ஆமா.
இந்த விழாவுக்கு வந்த விருந்தினருக்கு அவரவருக்கு செய்ய வேண்டியது.
பாவம், ஒரு திருவா பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ஆமாண்டா.
அது அனுக்கூச்சி நாமக்கலம் வந்து. ஆனா முப்பது ரூபாய் கலக்கு கலங்கு கலக்கிட்டீங்க நீங்க.
நாய்
உக்காரு உக்காரு. உடம்பு எப்படி இருக்குது?
டேய், என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
தயாராகுதா? சரக்கு அடிக்கலாமா?
டேய், நான் என்ன குடிகார பையனா?
ஐயோ, ஒரு நாட்டு மன்னர் உனக்கு சரக்கு கொடுப்பனா?
என்ன சொல்றேன்?
மாப்பிள வாழை பய ரசம்.
மா பலாவாடை முக்கணியால் பிடிந்தெடுத்த சாரு.
ஆ, அதே தான் அதே தான் அதே தான்.
அடடே,
மாப்பிள வாழை முக்கண சாறு மூந்தி மோட்டு கோய்பி குசுடு குசுடு குசுடு.
போடா விளங்காதவனே, குடிக்கிற ஆசையா விட்டு போச்சு.
சும்மா பாடினா வெள்ளைக்காரெல்லாம் பாடுறானுங்களே, நான் பாடலான்னு. இந்தா, எதுவும் கெடுக்காது.
ஏய், இதை குடிச்சா உடலை கெடுக்காத. டாய்,
இதுனா கள்ள குடிச்சாது தமிழ்நாடு.
ஏடா கடைசியில் என்ன கள்ளக்குறிச்சி சேர்த்துட்ட?
அது ஆல்கால், இது பழம்.
ஏ அது அது ஆள்கால், இது பழச்சாறு.
சாப்பிடு, உடம்பு ஏறும், எதுவும் ஆகாது.
இதை குடிச்சா உடம்பு ஒன்றும் கிடைக்காது.
ம், ஏறும்.
இது குடிக்க குடிதான் உடம்பு ஏறுது.
குடி குடி, எது ஏத்தாலும் வெயிறு ஏறும்.
ஏய், நீ சொல்ற நான் குடிக்கிறேன்.
எல்லாருமே சொல்லி தான் குடிக்கிறான், அப்புறம் போய் சேர்றான்.
சரி விடு, சரி விடு. ஏய், என்ன துறக்கும் ஒரு வாடை வருது,
என்ன சொன்னாலும் குடிப்பீங்க. அது அப்படித்தான் உள்ள போச்சுன்னா சரியா போடும். சாப்பிடு.
குடிச்சா சரியாயிடுமா?
ஆ,
சரி.
கொஞ்சமா கொஞ்சமா. ஐயோ ஐயோ, மோந்துக்கா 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 மோந்துக்கா.
இது என்னடா புது பழக்கம்?
இது புது பாக்கல, பழ பழக்கம். அப்பெல்லாம் துட்டு டிமாண்ட், ஊறக்காய் வாங்க துட்டு இருக்காது. இது போல மோந்துக்கணா இதுவும் நாத்தம் அதுவும் நாத்தம். இந்த நாத்தமா அந்த நாத்தத்தை அடிக்கிட்டோம்.
என்னடா சொல்ற நீ?
ஆமாங்க, சாப்பிடு சாப்பிடு. அப்பா ரெண்டாவது ரெண்டு. நித்த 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 கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்துருவாங்க. நித்த நித்த.
ஓய், நான் உன்னை என்னமோ நினச்சேன்டா.
ஆ, நீ எதுவும் நினைக்க வேணாம்.
ஏ நிற்கிறேனா இல்லை நான் இழக்கிறேனா இல்லை நான் பழகிறேனா?
ஆ, போதை ஏறிச்சு. மாமா, உன் பொண்ணை தரியா?
ஓய், என்னடா பெரிய பொண்ணு, எல்லாமே உண்டுதான்.
ஆ, குடிகாரங்கிட்ட எல்லாமே கேட்டுக்கலாம்.
ஓய்,
சரி மாமா, நீ ஒரு மோ உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, நீ கொஞ்ச நேரம் படு, கனவுல என் ஆயா வரும்.
வாயவா வாய வருவாளா?
ஆமா வருவா, படு. எங்க ஆயா ஜெயமாலினி மாரி.
அப்படியா?
ஆமா படு.
ஏய்
தென்கூடு நல்ல தென்கூடு திருமண காஞ்சிடம் என் வீடு. படு படு படு. ஐயோ அம்மா, அதான் பாவி சேரா தூக்கி போட்டுறான்.
வாடாம் டேய், வாடா
ஐயோ ஐயோ, குடிகாரனே தேதாம்பா.
வாடா. யார் யாரா குடிக்காரன்?
எப்பா இந்த ஆள் ஜட்டி வெளியே போட்டுக்கிறான்பா.
ஏய், யார்?
பணக்காரெல்லாம் பிடிச்சா பழகுது, ஜட்டி வெளியே போட்டுக்கிறாங்க.
ஏய், ஓவரா பேச, ஓவரா பேசுற.
அதான் விடு மாமா. ஆ இல்லை, நீ தான் ஓவரா சாப்பிட்டுக்கிற. ஆ இல்லை மாமா, இல்லை மாமா, படு படு.
சரி விடு.
ஆ, ஒரு வேலை முடிஞ்சிச்சு. அடுத்த வேலை. மணமகளே மணமகளே பாவா, உன் கோண காலை எட்டு வச்சு வா வா. ஏ குணம் இருக்கும் குல மகளே வா வா, உன் தீர்த்த காலை எட்டு வச்சு வா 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 வா. என்னம்மா திடீர்னு கோவ சரளா மாதிரி வந்துக்கிற?
சிநேகிதனை
ஏ சினேகிதானே சிநேகிதனே
சின்ன சின்னதா.
புசு புசு.
ஓய் வாய வந்துட்டாளா?
மாமா ஆ வந்துச்சு மாமா. ஆ வந்துச்சு.
சரி விடு.
ஏய் என்னடா மன்னர் போய் மாமான்ற?
அவன் கிடக்குறான் விடு.
ஏய்
உக்கால போய்
டேய்
ஏய் மன்னர்ரா
என்ன போதையில் தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
டே கைவா,
டேய் யாரா கிழவன்?
ஆ நீ காயவல்ல, நான் தான் காய்வேன்.
அவன் சொல்லி அவன் சொல்லி.
நீ அறியாத பையன் நீ. ஆமா வா படுவா.
யார் பக்கத்துல?
நீ தங்கதான்.
ஏ கைவண்ணா
ஏய் இதான் பிளானு. நீ படுக்கிறியா இல்லையா? துட்டு ஒன்மாவனாவா
டேய்
வேணும்.
இல்லை வேற ஆளை புக் பண்ணுவேன்.
இல்ல இல்ல நான்
ஆ படு.
நீ வந்ததே படு.
என்ன இது கொடுமை, வேற யாருமே வாங்கல.
ஆ வந்துச்சா? படுன்றார்.
கொடுமல்லடி துட்டு படு
படு படு படு படு படு படு.
சரி சரி.
வந்துட்டு போறாங்க.
படு நேரமாக படு.
ஆ ஆ ஐயோ இதுனா கோமணம். என்னம்மா கோமணம் பரம்பரையா நீ?
ஐயோ இல்லடா, இது யாரோ சோறி விட்டுக்கிறாங்கடா.
எவன் சொருவனானே தெரியலையா?
டேய் எவன் சொருன்னே தெரியல.
ஓ my God. இரு இரு படு படு.
படா
ஈசி போடு ஈசி போடு ஈசி போடு ஈசி போடு
ஏம்மா
படு
ஈசியே ஈசியே.
மாரியாத்தா தாயே, நீ தான் எப்படின்னா நல்லபடியா முடிச்சு வைக்கணும் அம்மா.
எது இதா ஆண்டவன்?
டேய் முடிஞ்சு மாற
ஆடா பாய, ஆண்டவனுக்கு அந்த வேலை ஒருத்தனே தெரியலையா?
ஏ இந்த வர இரு
ஏ படு அதமணி படு. ஈசியா ஈசி மாமா
படு.
இரு தாத்தா, இரு தாத்தா, இரு.
வாய் வாய மூடு.
ஏய் எம்மா ஏடாங்க.
யாரு தாத்தா? தாத்தா வேலையை பார்த்தா.
ஐயோ என்னடா பண்றா மாதிரி?
படியா.
என்னடா இங்க என்ன காலை புடிச்சு புடிச்சு வைக்கிறிய?
ஏய்
ஐயோ படியா.
என்ன அந்த ஆளுக்கு தெரியாதா?
அப்பா
What is this?
டேய் ஓர பேசுகிறேன்.
ஆ
நீ தாண்டா ஓர குஸ்துக்கிற.
படியா.
டேய் படை டேய் படை.
இந்த இந்த வர என்னடி இந்த மாதிரி கூட வாடி யாருன்னா ரோடு போடுவாங்க. ஐயோ ஐயோ no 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 please காலை போடாதீங்க.
அப்ப காலை போடாத.
ஐயோ ஐயோ
படு படு படு. ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஐயோ
ஐயோ எழுந்திருமா,
இரு இரு ஐயோ
ஐயோ கெடுத்துட்டாரே.
ஐயா உக்காருங்க, ஐயா ஐயா உக்காருங்க. ஏம்மா என்னம்மா அங்க பிரதேசமா இது ஈரமாகலாம்.
அம்மா கெடுத்துட்டாரே.
அதான் என்னம்மா ரோதனையா போச்சு.
ஐயோ எங்க அம்மாவை கெடுத்துட்டானே.
போதுமா விட்டா அப்படியே பிறந்துவேன்.
ஐயோ
பாவாடை தெரிதுமா, எழுந்திருமா.
என்னை தூக்குங்கள, எனக்கு எப்படின்னா தூக்கிடுங்க பிளீஸ்.
ஆ எழுந்திருமா எழுந்திருமா.
உங்க கால்ல விழுறேன்.
நீ காலைல மட்டும் ஆவிவே,
என்னை எப்படின்னா தூக்கிடுங்க ப்ரோ.
நான் விட்டா
ஏ எங்கடா வைக்கிற கையே?
கெடுத்தானே. அறியாத பொண்ண கிழவன் கெடுத்தானே, இழுத்தானே, புடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தானே. ஓஹோ ஓஹோ.
ஏய் விலகாத போ.
ஐயோ இது எவன் சோறுவனான்னு தெரியலையம்மா.
வந்து குளு குளு இருக்குமா இப்போ?
எவன் அவன் உள்ள?
டேய் போடுக்கா, ஏமா அது சொரு வந்து கசக்காந்தால இது வா இங்க கட்டியா அடிக்கிறேன்.
அது
இளவரசே, நான் தனிமையில் வந்து உங்களிடத்தில் உரைத்தேன், இப்படியெல்லாம் நடக்கிறது என்று.
தளபதியாரே,
நான் சொல்லும் போது என்னுடைய சொல் உன் செவிக்கேறவில்லை.
அவன் தான்
பார்த்தீர்களா? அந்த புறத்தில் தனிமையில் குடிப்பது கும்மாளம் அடிப்பது என்று இருக்கிறார் ஒரு நாட்டு மன்னன். நாட்டு மக்களுக்காக நீதிக்காக வாழ வேண்டியதே பேர்பட்ட தரங்கட்ட வேலை செய்கிறார்கள்.
தளபதியாரே,
இதை பார்த்துவிட்டுத்தான் மன அதிர்ச்சியோடு வந்தேன். எங்கு சென்றால் நீதி கிடைக்கும் என்று ஆராய்ந்து பார்த்தேன். இளவரசியிடம் சென்றால் நீதி கிடைக்கும் என்றுதான் ஒட்டொட்டமாக உன்னிடம் வந்து உரைத்தேன்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை நான் உங்களை தவறா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
அதற்குத்தான் உரைத்தேன்.
வேல்வே
ஒரு மனிதர் மீது நம்பிக்கை குடிகார மன்னா இருங்கள். ஒரு மனிதர் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு மூட நம்பிக்கை வைக்க கூடாது என்று உரைத்தேன்.
யாரா குடிகார?
நான் சொல்லும் போது உன் செவிக்கிறவில்லை.
என்னுடைய அப்பா நான் நல்லவருன்னு நினைச்சிங்க நானு.
ஒரு நாட்டியக்காரி மணிபுரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறாள். இது நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் நம்மளுடைய மானம் கப்பல் ஏறிவிடும். ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
மாலைக்காயன் கேட்டுட்டானே.
அந்த பெண்ணிடத்தில் பேச மாட்டான்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
அப்பா, உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்குது குடிப்பழக்கம்? உங்களுக்கு ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? நாட்டு மன்னரே இந்த வேலை செய்ய நாட்டு மக்களை பார்த்து காரி துப்ப மாட்டாங்க.
தப்பு, நீ பேசுறது தப்பு.
எவ்வளவு நாளா இருக்கு உங்களுக்கு குடிப்பழக்கம்?
வேல்வழி, எனக்கு பிறந்த நாள் விழா நடத்தணும் இல்லையா?
அப்பா ஆ ஆ
முப்பது விழா நடத்தணும் இல்லையா?
ஆ அதனால
எனக்கு உடல் டயர்டுக்குதுன்னு அதை நிற்கிறான் பாரு நல்லவன்.
ஐயோ உட்காந்துக்கிறாம்பா
நிக்கலைங்க, உக்காந்துக்கிறாருங்க.
அவன் நிற்கிறான் பாரு.
ஐயோ உக்காந்துக்கிறாரு, அவர் போய்
உட்காந்துக்கிறாம்பா.
அவன் சொன்னான்,
நிக்கிறாருங்க.
ஆ
ஏதோ பாயரத்தம் குடிச்சா உடம்பு டயர்டு வாங்கணும்.
அதனால
அவன் கொடுத்தா நான்
சொல்பவர் சொன்னாலும் கேட்பதற்கு மதி இருக்க வேண்டும் அண்ணா.
அட பாவி, அட
டாய் யார் பாரு
அட பாவி, எங்க அப்பா என்னடா உனக்கு துரோகம் பண்ணாரு? அவருக்கு என்ன சரக்கு வாங்கி கொடுத்த?
அவர் மன்னர், நான் வேலைக்கார, கேட்டா வாங்கி
வாடா வாமா.
மன்னர் எது கேட்டாலும் நீ வேலை வாங்கி வந்துட்டுவே
கொடுக்க வேண்டியது
கிட்டாதமா
நீ.
கடமை என்னுடையது.
இளவரசி,
ஏண்டா அவர் விஷம் கேட்கறாரு, அது கொடுப்பியா நீ?
ஆ வாங்கி கொடுப்பா மன்னர், நான் வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி,
இளவரசி,
வேலைக்காரன் நீ கூட எங்கன்னா போறது சொல்ல அச்சு வைப்பேன்.
அட யாரா என்ன என்ன
என்ன பாத்துறா என்ன பாத்துறா குச்சால போய் கேட்டு முதலாளி அங்க போய் கேளு.
அவன் ஒரு முதலாளி தான். நானு
பேசுறேன். அவன் ரெண்டாம் கட்டம்.
நானா கூட இருப்பாங்க, அவன் தான் வாங்கி கொடுத்துருக்கிறான்.
இளவரசி, அவன் ஒன்று அவன் ஒன்றும் அறியாதவன்.
வேலைக்காரன் என் கடமை வாங்கி கொடுக்க வேண்டியது.
மன்னர் கேட்டாரோ அவன் கொடுத்தான். அவன் மீது எந்த தவறும் இல்லை.
ஆ
அவரு கேட்டாலும் கூட தவறுன்னு சொல்லிருக்கலாம் இல்ல?
இல்ல இளவரசி, நான் சொல்வதை கேள்.
என்ன பண்றதுமா, மன்னராச்சே.
எப்ப எழுந்து நிற்கிறான்? அவனிடத்தில் பேச அவனிடத்தில் பேசி எந்த பிரயோஜனம் இல்லை.
போமா.
அப்பா நீங்க ஒழுங்கா ஒழுங்கா இருந்தாக்கா அந்த காவல்கார பையன் என்ன ஒரு கேள்வி கேட்பானா என்ன?
நாமா போய் தட்டேன்.
ஆமா, அந்த நாட்டிக்கார பெண்ணை கூட தவறு, அந்த நாட்டிக்கார பெண்ணை கருப்பு ஆயிடுச்சு, அந்த பெண்ணு பேர் கருப்பு போயிடுச்சு நான் இதுங்கிறா.
நாட்டுக்காரி கற்பழிச்சு
ஆமா,
ஆமண்ணா, என்ன
தப்பு.
என்ன தப்பு?
நான் சரக்கு சாப்பிட்ட உண்மை.
ஆ அடச்சே, வாயை மூடுங்கப்பா.
நான் எந்த பெண்ணையும் மனதார
நீங்க அந்த பெண்ணை கருப்பாய் நாங்க இருவரும் எங்க கண்களால நாங்க பார்த்தோம்.
அம்மா அழாதம்மா,
அவனுக்கு என்ன அகப்பட்டவள் எப்படி அல்லவா? ஐயோ
அழாதம்மா.
அம்மா எழுந்திருங்கம்மா, கொஞ்சம் எழுந்திருங்கம்மா,
ஐயோ அம்மா
இப்படி போயிடுச்சு, லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ஏன் பெட்ஷீட்ல ஆக வந்துட்டானா?
அழுவாதீங்கம்மா, எழுந்திருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்ச எந்திரிக்க மாட்டேன்.
நிஜ ஏந்து முடியா? நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு கத்துட்டான்.
உடா விளங்காதன.
ஏய்
கத்து டாரு டாரு.
அம்மா எழுந்திருங்கம்மா.
அம்மா
அம்மா என்னுடைய
தொடப்பு கட்ட புரிஞ்சுக்கோ.
என்னுடைய அப்பா குடி போதில் ஏதோ தவறு செஞ்சுட்டாருமா. அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ வேண்டாமா.
வேல்வி, யார் அவன் மன்னிப்பு கேட்குறாங்க?
இந்த பாருங்க மேடம்,
ஐயா கம்முனு இருக்க குழந்தை பேசுது.
இந்த பாருங்க மேடம்.
ஆமா மேடம் எல்லாம் விலகாட்சி, பொம்பளைனா தமிழ்நாடு.
எங்க தான் போவாங்களோ?
ஆ மேடம்
நான் பொம்பளடி நானு.
இல்ல நான் என்ன அப்ப நான் யாரு?
நீ பொம்பளைதான்
யாரு நீ? விலகாட்சி.
ஆஹா, நான் என்ன சொல்
நீ ரெண்டு டபுள்.
நான் என்ன சொல்றேன்? அவரை போயிட்டு கற்பழிச்சிட்டாருன்னு மன்னிப்பு கேக்குறீங்களே,
சொல்லுமா.
ஆமாம்மா, குடி போதில் தவறு பண்ணிட்டாருமா அவரு.
எனக்கு எதுவுமே வேணாம்.
என்ன வேணும்?
எனக்கு நீங்க பணம் கொடுத்தா கூட வேணாம் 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 தான் சொல்லுவேன்.
ஆ
ஓடு தாய்க்கு
அப்புறம் வாங்கிக்குவேன்.
அவர் கேட்டா கூட சொல்லி கொடுத்துட்ற, அதுக்கு என்ன
ஐயோ யா போய் உங்க ஆயால வந்து விட்டுட்டு வாங்கின்னு போ.
அஞ்சு லட்சம் நாலு லட்சம் மூணு லட்சம்.
ஆயால கூப்பிடுவாங்களா?
நீ பணம் சொன்னியாம்மா?
அப்புறம் என்ன சொல்ற?
நீ பணம் சொன்னியா?
உன்னுடைய கற்புக்கு உன்னுடைய கற்புக்கு எவ்வளவு பணம்னு கூட கேள்வி நான் கொடுத்துறேன்.
நீ தானே சொன்ன.
எனக்கு கற்பு தான் வேணும்.
கற்பா மானம்மா. ஐயோ பாவம் வாங்க. ஐயோ பாவம் ஐயா ஐயோ
ஏ விளங்காதவன், கருப்பு எந்த கடையில் விற்கிது?
கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு கேக்குறேன், கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சுன்னு போது கேட்டேன்.
பங்கல்ல
நான் போன கருப்பு நான் என்னமா பண்ண முடியும்?
எனக்கு கற்பு தான் வேணும்.
அண்ணா உள்ள டபாலுக்கு எடுத்துருவேன்.
இதோ போய் எட்டாரும்பா.
ஏ யாரா லூசுங்களே? ஏய் அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
ஆ ஆ இன்னும் கீதா நானா உள்ள வச்ச பார்த்தேன்.
ஏன் உனக்கு தெரியாதா?
வாங்கல.
அம்மா என்னுடைய அப்பா ரொம்ப நல்லவருமா. சின்ன சிறு வயதுல இருந்து எனக்கு தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தாவும் என்னுடைய அப்பா தம்மா வளர்த்து ஆளாக்குனாரு. அதனால நீங்க அவரை தவறா நினைக்காதீங்கம்மா. அம்மா என்னுடைய அப்பா தவறு பண்ணிட்டாரு.
டேய் மாடு சனிக்கு வந்துச்சு, ஓட்டுறா சண்டைக்கு.
ஏய் இங்கே இருக்குது நம்ம மாட்டு ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு ஊசி.
அம்மா
இந்த மாட்டுக்கு கார மாடு தமிழ்நாட்டில் கிடையாது, ஆந்திரா தான் நல்லா காரசாரமா பரோட்டெல்லாம்
ஆ
அம்மா
துண்டு இருக்கும்.
அப்ப ஆந்திரா காலை
ஊரை கூட்டாதீங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்களை கேவலப்ப பாக்குறவங்க எல்லாம் ஒரு மாதிரி கேவலமா பேசுவாங்கம்மா. அவரை மன்னிச்சிடுமா.
சிரிக்கிறாங்க.
அம்மா நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க கே செய்வீங்களா?
என்ன?
என்னுடைய அப்பா தவறு செஞ்சிட்டாரு, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவி வச்சாகணும்.
ஓகே கண்டிப்பா.
அதனால என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
வேல்விழி
அது அவருக்கு தண்டனை இல்லை, எனக்கு தான் தண்டனை.
ஏம்மா அப்படி சொல்ற?
வேல்விழி,
என்னப்பா
கேவனை கட்டிக்கு நான் என்ன பண்ண போறேன்?
திருமண வயதுல ஒரு மகள் இருக்கும்போது எனக்கு திருமணம்.
வாய மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுக்கணும், ஒரு பெண்ணா கூட நீங்க தவறா இருக்கிறீங்களே, அப்ப தெரியல அந்த இது உங்களுக்கு.
ஏமா அவர் சண்டை போடாத, தப்பெல்லாம் அவர் பேர்ல கிடையாது, தப்பு பண்ண நீ தான்.
ஏண்டா நானா அப்படி நான் என்ன?
ஆமா, எப்ப உங்க அம்மா செத்தாங்களோ ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
ஏச்சி வாய முறை அவர் கேட்டார் அவரு அவர் உன்னை கேட்டார் அவரு.
அவர் காஞ்சிங்க தான் கம்மா கொலையில் இறங்கிட்டாரு. கேட்கணுமா கேட்கணுமா?
ஏன்
ஒரு நாள் பெட்ல போகும்போது தலைகாணி வர மாத்தலாம் பார்த்தா நாலு தலைகாணி கீழ்ச்சி போயிது, பஞ்சா வெளி வந்து விழுந்துக்குது.
என்னங்க?
தலகாணி எதுக்குடா கீது?
பறக்குது காத்துல.
ஆ
ஐயோ கடவுளே,
தலகாணி எதுக்கு இது?
கடவுள் அப்ப அது
அது பஞ்சு இல்லைங்க.
ஏய் தலகாணி எதுக்குடா இது?
ஆ உங்க அம்மா நினச்சிட்டு பொறாந்துட்டு இருக்குது.
ஓடா விளங்காத.
சரி வாய முறை சனி முடிச்சவனே. அம்மா என்னுடைய அப்பா தவறு பண்ணிட்டாருமா. நீங்க அவரை திரும்ப வயசானவர்னு சொல்றீங்களே, அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அனைத்து உன்னுடைய பேர்ல எழுதி இந்த நாட்டுக்கு உன்னை நான் மகாராணி ஆக்கி காட்டுறேம்மா.
கடுகு சொல்ல உனக்கு எப்படி இருந்திருக்கும்?
எனக்கா?
ஆமாம்மா, என்னுடைய அப்பாவை நீ திருமணம் செஞ்சுக்கோங்க, உங்களை நான்
உங்க அம்மா சொன்னா சொல் தவற மாட்டாங்க.
நீ நான் துடி துடிச்சிருப்பம்மா, அந்த ஆளு கடுகு சொல்ல
மகாராணி ஆக்குறேன் நான். சரிங்களா? ஒத்துக்குங்கம்மா. அம்மா உன்னுடைய காலில் விழுகிற ஒத்துக்குங்கம்மா, திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
ஐயோ வேணாம். ஓ my God.
அம்மா நீங்க
எப்படிலாம் நீ கத்தி இருப்ப.
அழாதப்பா அழாதம்மா.
அழுவாதீங்கம்மா.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்னன்னா அவர் என்ன கற்பழிச்சுட்டாருன்றதுனால என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
டேய் டேய் விளங்காதவனே, எதுக்காக
ஆமா
உனக்கு தெரிதா?
அழுகுறான்
குடிகாரன்னு நாய் ஊத்தி எடுத்துப்பா.
இளங்காது.
சரி விடு.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, என்னன்னா வாழ்க்கையில எப்படி எல்லாம் வேணா வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்க்கை
சொல்லுங்க.
ஆ சரோஜா தேவி
இருக்கிறது.
அதே நடிக்கலவா?
அதுக்காக சொல்லல, அவர் என்ன ரேப் பண்ணிட்டாருன்றதுனால என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு, உண்மைதான், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
எக்ஸாம்பிள்னா
ஒரு உதாரணத்துக்கு
அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள்னா அந்த ஆயாக்கு தெரியுமா என்ன?
ஆக்சுவலி
ஆ ஆக்சுவலியா அது என்னது ஆக்சுவலி?
ஆக்சுவலின்னா அதாவது
ஆ அது அதாவதுன்னு சொல்லு. ஆக்சுவலினா அந்த ஆயாக்கு தெரியுமா என்ன?
அடங்கோமா தலையா இருக்கும்.
அர்த்தர் சுத்தமாக பிடிக்கல அப்பா.
என்னன்னா அது இருக்கிற அந்த ப்ரோ உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
நானா
டேய் ஏய், உனக்கு அந்த ஆசை கூட இருக்கா
ஏய் ஏய்,
ஏன் இருக்காதாண்ணா?
உனக்கு? ஏய், அவங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னாங்க.
விடு, அதுன்னா நானும் எடுத்துக்காட்டேன்.
ஆ அம்மா, போய் போய் ஒரு வேலைக்கார பையனோட என்ன சேர்த்து வச்சு பேசுறீங்களா?
வேலைக்காரன்
ம், எப்படி வேலைக்காரன் நீ?
ஐயோ வேலைக்காரண்டி.
அம்மா, என்னுடைய அம்மாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
இல்லம்மா, அவர் கல்யாணம் பண்ணிக்கினா கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
எப்படிம்மா ஒரு வேலைக்காரம்மா நான் எப்படிம்மா திருமணம் செஞ்சுக்கிறது?
அப்ப நான் மட்டும் என்ன ஏமாளியா?
எங்க ஏமாளி இல்ல, எங்க அப்பா நாட்டு மன்னர், நீ மகாராணி ஆயிடுவே.
என்னமா இன்னொருத்தி என்ன ரேப் பண்ணிட்டார்.
அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாதும்மா. உங்களை மாதிரி எல்லாமே வந்துட மாட்டாங்க எங்க அப்பா வண்ட.
சரி ஓகே, நான் மேரேஜ் பண்ணி, ஆமா நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
உன் கற்பை குழப்பி விட்டார். ஆ மேரேஜ் பண்ணிக்குது, விளக்காட்சி வந்துக்குது இப்போ.
ஆனா
அம்மா வெளிநாட்டுல வந்துக்கிறாரு.
ஆனா ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்குமே சொல்றேன்,
சொல்லுங்கம்மா.
என்னமோ சொல்ல போகுது.
இவ்வளவு ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர், அப்படி யாரும் வரவில்லை.
உன்னை போன்றோர் இருக்கிறார். எல்லாம் நான்
என்னன்னா ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, உனக்கு தான் சொல்றேன், அதோ
ஏனுக்கா? ஆ
அவரு கூட்டாளி கட்டியா கட்டியா வந்துட்டாரு.
ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, என்ன ஒரு பதவியில பெரியவங்களா இருந்தாலும் சரி, மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப அவர் நீதிக்காக வாழாதோ
ஏய்,
ஏய்,
அவர் கூட அந்த மாதிரி தான். ஆறு மணிக்கு வராத,
நைனா அவ்வளோதான்
ஒன்பது மணிக்கா வா.
அவரை தூக்கி வாங்கப்பா.
ஆகட்டும். ராஜா நம்பர்
ஐயா பார்த்து பத்திரமா நில்லுங்க.
உனக்கு என்ன உன் வேலை முடிஞ்சு போயிட்டு.
கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை.
நான் ஏன் பிறந்தேன்?
நாட்டுக்கு நலம் பெற.
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினேன். இது எனக்கு இறைவன் கொடுத்த வரம். ஒரு கொற்றவன் ஒரு தவறை செய்து விட்டேன், மற்றவர் சுட்டி காட்டி தண்டிக்க முடியாது என்பதற்காக தான் இந்த திருமணம் என்று சொன்னார். தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். இது என் விதியின் விளையாட்டு. அம்மா வெள்ளி,
அப்பா,
இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கே செலுத்திவிடு.
ஆமா, நாட்டிக்காரி கிரகட்டக்காரெல்லாம் கெடுத்து கெடுத்து திருமணம் செஞ்சு வச்சுக்கோங்க. மாலை எடுத்து போய் அம்மா பாட்டோல மாட்டுறேன் நானு. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க?
நீ நினைப்பது தவறு. அவளை நான் நாட்டியக்காரியா நினைக்கவே இல்லை. எனது மனைவி மூத்த மனைவி இறந்து விட்டாளே மணிமேகலை, அவளை போல் நான் பார்க்கிறேன்.
நாட்டிக்காரி எடுத்துன்னு வந்து என்னுடைய அம்மா இடத்துல வைக்கிறீங்க. இன்னும் எத்தனை பேர் கூட்டின்னு வந்து வைப்பீங்களோ? சரி, நீங்க சந்தோஷமா இருங்க, நான் மலர்வனை போயிட்டு வரேன் நான்.
போ போ.
திருமணம் நல்ல முறையில் முடிந்துவிட்டது. ஆடி பாடி சந்தோஷமாயிருங்கள். புறப்படுகிறேன். முப்படை தளபதி ஓல வந்தான் நகர்வலம் அண்ணா.
எஜமா கை கொடுங்க. கொடுத்து வைத்தவர் வரி குதிரை ஏற போறேன்.
டேய், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தேன்.
ம், அது மாட்டு வண்டி, இது பல்சர்.
டேய் டேய்,
பார்த்து ஓட்டணும். கொஞ்சம் திருப்பினா கூட அப்படி தூக்கி அடிச்சு ஓடிக்கினே இருக்கும்.
எனக்கு தெரியும்டா.
எத்தனை பேர் மூஞ்சி போய்க்குது, எத்தனை பேர் பல்லு போய்க்குது, எத்தனை பேர் கால் போய்க்குது தெரியுமா?
யாரை பார்த்து சொல்ற? டேய் டேய், பல்சரு இது பென்ஸ் வண்டி பார்த்தது.
இதெல்லாம் பல்சர் பண்ற வேலை. ம், ஆ பெஞ்ச் வந்த என்ன காணும்?
சரி டேய், ஒரு கெட்டது எனக்கு ஒரு நல்லது செய்து வச்ச.
யார் உனக்கா?
ஆமாண்டா, கடைசி காலத்தில் ஒரு திருமணத்தை செய்து வச்ச பத்தி.
ஆ ஆ, என்ன பண்றது, உன் நிலைமை எனக்கு தெரியுது, அதனால நான் பண்ணி.
சரி விடு. டேய் டேய் டேய்,
வாழ்க்கையில நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
என்னடா வாய்ப்பாடு ஒப்புகிறா?
அது சில பேர் வாயில் எதுனா
டேய், நாடா பின்னாடி பார்க்குறேன், முன்னாடி பாரு.
முன்னாடி பார்த்து பார்த்தா பின்னாடி எல்லாத்தையும் விட்டுறானுங்க.
நான் தான் விட்டுறேன்.
என்ன நடக்குதுன்னே சில நிறைய குடும்பம் இப்படி தான் போய் கிடக்குது.
சரி விடு, போடா விளங்காதவன்.
எல்லாம் வைக்க பொருளே போய் கிடக்குது. இவன் வாட்சிப்பில் குடிச்சிட்டு நின்று கிடக்குறான். என்ன பண்ணுறது, நிலைமை நிறைய பேர் மாறி போச்சு.
சரி சரி விடு, சரி விடு.
நம்ம தான் உஷாராக இருக்கணும். சரி பரவாயில்ல.
காப்பாத்து.
சில பேர் சில பேர் பின்னாடி யாரத்து முன்னாடி தெரிய மாட்டேங்குது.
என்னடா நடக்குதுங்க? டேய், பின்னாடி அவன் ஆடி போறான், நமக்கு என்ன?
என்ன பண்ணுறது? அதான் என்ன கிடக்குது, முன்னாடி போட்டோம் தான் நிறைய போய் கிடக்குது.
ஆடிவாட்ட விடு, பின்னாடி ஆடுற வார்த்தை நம்ம முன்னாடி ஆடுவோம்.
சரி பரவாயில்ல, உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
முதல்ல வா.
ஆமாம்,
எங்க
எந்த இடங்க?
பெரிய இடம் உத்தரமல்லூர் பஸ் ஸ்டாண்டு.
எந்த இடம்?
உத்தரம்
ஆமாம், எல்லா பஸ்ஸும் வந்து நிற்கும், பார்த்துட்டு போவாங்க.
பஸ் ஸ்டாண்டு உள்ள வைக்கிறீங்களா இல்ல வெளியே
விளங்காது,
இல்லை ரோட்லேயே வச்சிடுறேன்.
வைக்கிறீங்களா? இல்ல இல்ல அங்க வேண்டாம்.
அது இன்னும் நல்லது.
ஆ
அந்த சுமங்கலி கடைன்னு ஒரு கடை ஸ்டோர்ஸ் இருக்கு.
அப்படியா? அந்த கடை விளம்பரம் பண்ணுமா?
என்னடி என்ன என்ன அப்படியா?
டாய்,
நீங்களும் வந்தீங்கன்னா இலவசமா பார்த்துட்டு
ஆ
ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி,
போலாம்.
சரி,
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகி அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைந்த போது அவளுக்கு ஒரு ஏற்ற வரனை பார்த்து மடமுடித்து நான்கு சுவற்றுக்குள்ளாகவே இரண்டு இருதயங்களும் ஒன்று சேர்வதற்கு பெயர் சாந்தி முகூர்த்தம்.
ஆமாங்க சரி. ஆ ஆ ஆ
அதுக்கு தான் நான்கு சுவற்றில் வைக்கணும்.
நாலு செவுத்துல டேய் உள்ள நாலு செவுத்துல கேமரா வைடா, வெளியே ஸ்கிரீன் கட்டி விட்றா, பார்த்துக்கிறேன்.
அதேடா பஸ் ஸ்டாண்டில் வைப்பீங்க? ஸ்கிரீன் கட்டாத, சவுண்ட் பாக்ஸ் வச்சுடு.
ஆ சூப்பரா மைக் வைடா உள்ள எல்லாம்.
ஓடா விளங்காதவன்,
மைக்கை எங்க கட்டுவீங்க?
அவன் வாயில் வைப்பேன் கம்னு.
விளங்காதவன். எதை எங்கே வைக்கணும்னே தெரியலடா
சரி வரட்டா, சரி வரட்டா, பார்த்து உசாரு.
எனக்கு. தெரிஞ்சா தம்பி, தம்பி போடா.
பல்சரு தூக்கிட்டு போதே. ஆ சரி, வீலிங்கெல்லாம் பண்ணாது நீ.
டேய், நான் எத்தனை வண்டியை பார்த்தவன்,
ஆ அதெல்லாம் மாட்டு வண்டிங்க விடுங்க. ஆ ஆ நம்ம நம்ம சின்ன வண்டி ஓட்டு இருந்ததுலாம் பெரிய பின்னாடி இருந்தா உன் பின்னாடி என்ன நடக்குது உனக்கே தெரியல.
நீ பார்த்தது அவ்வளோதான். பின்னால இருந்து பாரு போ.
நான் பின்னாடி
அப்பா,
உடைய பேர் என்னம்மா?
என் பேரு சாருமதி. எல்லாரும் என்ன சாரு சாருன்னு செல்லமா.
சாரா தக்காளி சாரா, வெங்காய சாரா, இல்ல எலுமிச்சை சாரா?
என்ன சார்?
இல்லைங்க, இந்த கரும்பு சாறு.
ஆ அப்படியே குடிப்பனே.
ஏன் ஏமாந்தா குடிச்சிட்டு போடுங்க.
ஐயா நீ வேற தம்முன்னு இருக்க.
வாணா தோப்பு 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 தொர தொர.
எல்லாத்தையும் மண்ண முக்கியமானது விட்டு போச்சா?
என்னத்த விட்ட?
ஆ, அது மொண்டாட்டி நீ எப்படி காட்டுவ?
என்னடா சொல்ற?
எப்படி காட்டுவ சொல்லு?
இப்படி காட்டுவனா கல்யாணம் பண்ணிட்டேன்டா.
கல்யாணம் எங்க பண்ண?
ஏ மாலை மாத்தினா அது ஒரு
கல்யாணம் பண்ணது நீ கல்யாணம் பண்ணிட்ட. இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியும். திடீர்னு ஒரு ஆயா வருது. அந்த ஆயா அந்த அம்மா பார்த்துட்டு உன்னை என்ன கேட்கும் தெரியுமா?
அடடே
தேவடியாவில் கூட ஏங்கிறேன்னு கேட்கும்.
எப்படியாடா?
ஆமாம், தாலி இல்லைன்னா தேவடியா தான்.
அப்படியா?
அங்கே தாலிக்குதா பாரு.
கண்டிப்பா நேச்சுரல், இது உண்மைதான்.
ஆ, மாலை கேட்டு போட்டுங்க, தாலி எங்குது?
ஆமாண்டா, அதான் மறந்தா போச்சு.
ஆ, மறந்து போச்சு. எங்க ஜோ என் ஜோபில் இருக்குது.
அதுதான் உடுக்க இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் கிளம்பி நட்பு.
என்ன இடுக்க?
எனக்கு துணையில இருக்க நீ துணையா மட்டும் தனியா இருக்காது.
போ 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 போ.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படிலாம் கூப்பிடாதீங்க.
கண்ணிய சாரு.
ஓ மாமா.